أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية.
سلام عليكم يا رسول، سلام عليكم يا حبيب، سلام عليكم، صلوات الله عليكم. أشرق البدر علينا فاختفت منه البدور، مثل حسنك ما رأينا قط يا وجه السرور. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت إكسير وغالي، أنت مصباح الصدور. يا حبيبي يا محمد، يا عروس الخافقين، غفار الخطايا والذنوب الموبقات، أنت ستار المذانب ومقيل العثرات، يا فريد
எல்லாம் எடுத்தீங்களா? வாங்க வாங்க, எல்லாரும் வாட்டம் வாங்க.
يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي
இந்த சப்ஜெக்ட் முடிஞ்ச கையோட போய் இருங்க.
عالم السر وأخفى مستجيب الدعوات، ربي ارحمنا جميعا بجميع الصالحات. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، صلى الله على محمد، صل الله عليه وسلم، صلى الله على محمد، يا ربي صل.
أمدادك يا جيلاني نظرة جيلانية، أمدادك يا جيلاني نظرة جيلانية، أنت الغوث الرباني شيخ القادرية.
என்னுடைய எல்லா விடயத்திலும் எனக்கு உறுதுணையாக பல விடயங்களில் இருந்த ஷேக் எங்களுடைய ஜவாஹிர் ஹுசைன் ஹஸ்ரத் ஜல்வத்தி கல்வத்தி மன்பை அன்னவர்களையும் இந்த இடத்துல வருக வருக என்று வரவேற்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். மற்றும் அடுத்தது அது ரத்மலானையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆரிஃப் பில்லா நைனா முஹம்மது வலியுல்லா நாயகத்தினுடைய தர்ஹா, அடுத்தது மற்றும் மஸ்ஜித் ஃபேஸ் இமாம் சிராஜ் நஜாஹி அன்னவர்களையும் மற்றும் சூஃபி தரீகாவுடைய அன்பர்கள், ஆதரவாளர்கள், முரீதீன்கள் அனைவர்களையும் வருக வருக என்று இந்த இடத்தில் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். பல வேலைகளுக்கு மத்தியில் இந்த தருணம் நான் இந்த இடத்துல கூறியாக வேண்டும். எங்களது இலங்கையில் முக்கிய ஒரு தளமாக திகழ்கின்ற தஃப்தர் ஜீலானி எல்லாரும் அறிந்திருப்பீங்க. அந்த தஃப்தர் ஜீலானியுடைய பொறுப்பையும் அதுக்கு அதிகாரப்பூர்வ தலைவராக எங்களது அப்துல் ஹசரத் அவர்களை வக்குஃப் போர்டு தெரிவு செய்து அவர்களுடைய கையில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. தஃப்தர் ஜீலானியையும் அதனுடைய பராமரிப்புகள், அடுத்து நிர்வாக பொறுப்புகளையும் அவர்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த வேலை எவ்வளவோ இருக்கத்தக்கன இந்த இடத்துக்கு வரணும், என்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு இந்த இடத்துக்கு வந்து பலியான் மல்கான் ஹிலர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த இடம், இந்த பூமி, அவர்களுடைய அந்த சிறப்பான அவர்களுடைய துஆவையும் பெற்று இந்த இடத்துல வந்து எங்களுக்கு முன்னாடி நிற்கிறதுல நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இடத்துல எங்களுடைய ஊர்வாசிகளில் முக்கிய ஒரு ஆணிவேர் எங்களது அப்துல் வஹாப் காக்கா ஹாஜியார் அவர்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. மற்றும் எங்களோட ஊர் பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு மத்தியில இன்றைக்கு அப்துல் ஹசரத் அவர்களை நான் அறிமுகம் செய்ததும் அடுத்தது மக்கிய உலமாக்களையும் அறிமுகம் செய்ததிலேயும் மிக்க சந்தோஷம் அடைகின்றேன். காரணம், இன்றைக்கு அகில இலங்கை சூஃபி பேரவை, அடுத்தது சூஃபி கவுன்சில், இந்த உயர் அதிகாரிகள் இந்த மண்ணுக்கு வந்து இந்த இடத்தையும் அவர்களுடைய ஒரு இடமாக அவர்கள் பதிவு செய்தமைக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த தருணத்தில். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த கண்ணியமிக்க மாதத்தில் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம் என்பதில் மிக்க மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். அவர்களுடைய அப்துல்லா ஹஸரத் அவர்களுடைய துவா எங்களோட பிள்ளைகளுக்கு கட்டாயம் தேவை. அவர்கள் ஆற்றக்கூடிய சேவைகளில் எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளை இணைத்துக் கொள்ளணுங்கிறது எங்களுடைய ஹவா, எங்களுடைய ஆசை. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரையும் இந்த இடத்துல நாங்கள் சந்திக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து இந்த நேரம் கொஞ்சம் தாமதமானதுனால நிறைய பேர் போனாங்க. அதனால அந்த நேரத்துக்கு நான் சொன்ன டைமுக்கு வந்துட்டு போனவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் அதாவது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சிறிய ஒரு உரையாக எங்களோட அப்துல்லா ஹஸரத் அவர்கள் இந்த இடத்துல பேச நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன்.
على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. الحمد لله. இன்று நாம் ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக தலத்துக்கு இன்று நாம் வந்திருக்கின்றோம். அதுவும் உங்களுக்கு தெரியும், முபாரக் மௌலானா என்று சொன்னால் வந்து பொதுவாக எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய, அதே போல் இந்தியாவில் பல இடங்களிலே அவர்களுடைய சேவைகள் நாட்டு மக்கள்கள் அறிந்திருக்கின்றார்கள். அதே அடிப்படையில் நாம் இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்தில் இவர்கள் செய்திருக்கக்கூடிய பெரும் கொண்ட அந்த சேவையை பார்த்து நாங்கள் கட்டாயமாக இதற்காக வேண்டி இவர்களுக்கு முழுமையான ஒத்தாட்சியாக பலத்தை கொடுத்தாக வேண்டும். எங்களுடைய நாட்டில் சமூகத்தில் இப்படியான இடங்கள்ல வந்து சுன்னத்துவ ஜமாத்துடைய விடயங்கள் நடக்காத இடங்கள், அதை பற்றி மறந்து வாழக்கூடிய இடங்கள்ல வந்து அந்த இடங்கள் ஒரு சமுதாயத்தை உருவாக்கி இந்த ஆன்மீகத்துடைய தரீக்கத்துடைய விடயங்களை கற்றுக் கொடுத்து மக்களின் பக்கம் இந்த நேர்வழி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மகாபெரும் இந்த சேவையை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் அகில இலங்கை ஸூபிஸ ஆன்மீக பேரவை எங்களுடைய நாட்டிலே பல இடங்களிலே சென்று பல வந்து எங்களுடைய பாரம்பரியமான இடங்களை வந்து உயிர்ப்பித்து அந்த இடத்தை மீண்டும் கட்டி எழுப்பி எங்களுடைய நாட்டிலே இந்த பலத்தை எங்களுடைய அதிகாரங்களை நாம் மீண்டெடுத்து சமூகத்துக்கு நாம் பெரும் கொண்ட சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இன்று கல்பிட்டி வீதியிலே பள்ளிவாசல் துறைக்கு முன்னால் வரக்கூடிய இந்த கிராமம், இந்த கிராமத்திலே ஒரு மதரசா ஒன்றை நடாத்திக் கொண்டிருப்பதன் மூலமாக, அதே போல் ராத்திபு மஜ்லிஸுகள் இந்த இடத்திலே இந்த ஊரிலே வாழக்கூடியவர்களுக்கு சுபஹான மௌலுதி என்று சொன்னால் என்னாலே தெரியாது, குதுபு நாயகம் என்றால் என்னாலே தெரியாது, ஹாஜா நாயகம் என்றால் என்னாலே தெரியாமல், ஹுதர் நபி ஹுதர் அலைஹிஸ்ஸலாம் என்றால் அவர்கள் என்னாலே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊரிலே இன்று பார்ப்பதற்கு மறுமலர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த ஊர்களுக்கு நிறைய மக்களை இந்த இடத்திலே எடுத்து, அது பதிவில்லாமல் மதரசாவிலே ஓதக்கூடிய பிள்ளைகளை இந்த இடத்தில் ஆலிம்களாக ஹாஃபில்களாக சமூகத்திலே வந்து ஒரு சேவை செய்யக்கூடிய பெரும் கொண்ட அந்த ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கக்கூடிய இடமாக அமைத்து இருக்கக்கூடிய சேவையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதை நாங்கள் கட்டாயமாக நாங்கள் இதை வந்து மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். மீண்டும் இன்னும் இவ்வாறான இந்த இடங்களிலே இந்த புத்தளம் மாவட்டத்திலே கல்பிட்டி ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்களிலும் இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய நிறைய தர்காக்களை எல்லாம் இந்த இடத்தின் மூலமாக அகில இலங்கை சூபிஸ் ஆன்மீக பேரவையின் ஒரு பிராஞ்சாக புத்தளம் மாவட்டத்திலே பெருங்கொண்ட ஒரு பிராஞ்சாக நாம் இந்த இடத்திலே நாம் ஆரம்பித்து இங்கிருந்து இவர்களை நாம் இவர்களின் மூலமாக ஒன்றிணைந்து சமூகத்துக்கு சுன்னத்துவல் ஜமாத்துடைய கொள்கையை வளர்ப்பதற்காக வேண்டி, தரீக்கத்தை வளர்ப்பதற்காக வேண்டி, இன்னும் மதரசாக்களை நாம் ஆரம்பிப்பதற்காக வேண்டி, தரீக்கத்துடைய உலமாக்களை நாம் இன்னும் அவர்களை உருவாக்க வேண்டும், ஹாஃபில்களை நாம் ஏற்படுத்த வேண்டும், இப்படிப்பட்ட பல சேவைகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று நாம் அல்ஹம்துலில்லாஹ் இந்த இடத்திலே வந்து நாம் இன்று அவர்கள் உத்தியோகபூர்வமான முறையில் இந்த பிரான்ச்சை நாங்கள் ஆரம்பித்து அவர்களிடத்தில் ஒப்படைக்க இருக்கின்றோம். எங்களுடைய நாட்டு மக்கள் அத்தனை பேரும் இந்த விடயங்களை விளங்கி எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் இந்த இடத்தை வந்து பாருங்கள், இவர்கள் செய்திருக்கக்கூடிய சேவைகளை பாருங்கள், இந்த ஒன்றுமே இல்லாத இடத்தில் இப்படி கட்டி எழுப்பியிருக்கின்றார்கள் என்ற அதை பார்த்து பாராட்டுங்கள். இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் யார் யாரெல்லாம் சமூகத்துக்காக வேண்டி சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கைக்காக வேண்டி யாரெல்லாம் எப்படியெல்லாம் பாடுபடுகின்றார்களோ ஆங்காங்கே அவர்களுடைய இடத்துக்கு சென்று அவர்களை கண்ணியப்படுத்துவதும் அவர்களுக்கு உதவிகள் செய்வதும் அவர்களுக்கு பக்க பலமாக இருப்பதும் தான் ஆன்மீக சூஃபிச பேரவையினுடைய முழுமையான சேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் இந்த இடத்திலே இவர்களை பாராட்டி இவர்களிடத்திலே இன்று இவர்களின் மூலமாக வந்திருக்கக்கூடியவர்கள் தான் இத்தனை பிள்ளைகள், இன்னும் நிறைய பேர்கள் இங்கு வந்து சென்றிருக்கின்றார்கள். இந்த ஊரிலே இன்று பெரும் ஒரு மறுமலர்ச்சியான ஒரு விடயத்தை நாம் இன்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அத்தனை நாம் இதை முழுமையான முறையில் இறைவனுக்கு நன்றி செலுத்தியவனாக, அதே போல் அவுலியாக்கள் நசேகுமார்களை நேசித்து நடக்கக்கூடிய இவ்வாறான ஏற்பாடு செய்து எங்களோடு ஒத்துழைத்து இந்த பயணத்தை ஆரம்பிக்கக்கூடிய முபாரக் மௌலானா அவர்களையும் நாம் கண்ணியப்படுத்தி நன்றி செலுத்தினவனாக எங்களுடைய இந்த பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய வேலையை இப்போது இன்ஷா அல்லாஹ் உத்தியோகபூர்வமாக அவருடைய கையிலே நாங்கள் பாரம் கொடுக்கின்றோம். எல்லாரும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து இன்னும் இன்னும் என்னுடைய சேவைகள் பலமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்யும்படி கேட்டு விடைபெறுகிறேன். வஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹ்.
أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.